சீக்கிரமே நம்ம காவேரியோட வளகாப்பு சீன் வந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் அதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கு வந்ததுமே விஜய் கிட்ட நம்ம சாரதாம்மா அழ ஆரம்பிச்சுறாங்க. மனசில் இருக்கிறத எல்லாத்தையுமே ரொம்பவே சொல்லி கதறி அழுகுறாங்க. நம்ம விஜயோட காலில் விழுகாத குறை தான் அந்த அளவுக்கு வந்து அந்த வீடு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட வந்து, இங்கே பாருங்க அத்தை, இதுக்கப்புறம் எதுக்காகவும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. இந்த விஜய் உங்களை எதுக்காகவும் இனி வந்து கலங்க விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் நம்ம கங்காவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ஏதோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜய் தான். இந்த விஜய்னால தான் மறுபடியுமே இந்த வீடு கிடச்ச மாதிரிலாம் ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை சொல்ல, இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கமாக புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பசுபதியை எந்த அளவுக்கு கதற விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் விஜய் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரனை பார்த்தீங்கன்னா ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கங்கா பயங்கரமாக திட்டுறாங்க. இதுக்கு தான் உங்களுக்கு இந்த ஆகாத வேலை, அந்த பசுபதி எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு தெரியல, தெரிஞ்சு எதுக்காக இப்படி பண்ணுறீங்க? அந்த விஜய் தான், அந்த விஜய்க்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. அவர் பிரச்சனை மேலே பிரச்சனையாக இழுத்து வச்சுட்டு இருப்பாரு. ஆனால் நம்ம தான் மொத்த கஷ்டத்தையும் இதுக்கப்புறம் பட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்காவை பிடிச்சி குமரன் வந்து திட்டுறாங்க. என்ன கங்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவர் ஏதோ தனக்காக தான் போயிட்டு பசுபதி கிட்ட பிரச்சனை பண்ணி இது பண்ண மாதிரிலாம் பேசுகிற, அவர் நம்ம குடும்பத்துக்காக தான் எல்லாம் பண்ணார். ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை பாரு. அத்தை எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, பார்க்குறதுக்கு எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆனால் நீ மட்டும் எவ்வளோ வித்தியாசமான ஒரு கேரக்டராக இருக்கிற கங்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு என்ன, இப்போ நான் வந்து மாசமாக இருக்கிறேன் சரிங்களா, நாளை பின்ன அந்த பசுபதி வந்து பிரச்சனையே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உறுதியாக நம்புறீங்களா? எனக்கு அப்படி தோணலை. கண்டிப்பாக அவன் வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த லெவலுக்கு வேணாலும் போவான். பார்க்க தானே போகிறேன், பார்த்துட்டே இருங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கங்கா இப்படி நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கிற, அதெல்லாம் இதுக்கப்புறம் அந்த பசுபதி நம்ம பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டான். நீ வந்து சும்மா இதை கண்டதையும் யோசிச்சு குழப்பிட்டு இருக்காத. இந்த டைமில் நீ சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் வயிற்றுல இருக்கிற குட்டி பாப்பா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியா எல்லாமும் நடக்குது. இப்போ கூட பாருங்க, விஜயை தான் ரொம்பவே பெருமையாக தலையில் தூக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் தானே போனீங்க, நீங்களும் நிவின் தானே இந்த விஷயத்தில் வந்து இது பண்ணீங்க. ஒரு வார்த்தை உங்ககிட்ட எதுனாலும் பேசுனாங்களா சொல்லுங்கள்? சும்மா விஜய் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப தான் வந்து இவங்க இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை பேசுகிறதுல தப்பே இல்லை, விஜய் தான் எல்லாத்துக்குமே காரணம். இந்த வீடு மறுபடியுமே அத்தைக்கு கிடைக்கிறதுக்கு விஜய் மட்டும்தான் காரணம். நாங்கள் சும்மா தான் டம்மி பீஸு தான், விஜய் தான் இதில் மெயினே, அவர் தான் வந்து எல்லாமும் ஐடியா இது பண்ணி எல்லாமும் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க எங்கள் கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. என்ன ஜென்மமோ நீங்கள் தெரியலை, இதுவே உங்கள் இடத்துல வேற ஒருத்தன் இருந்திருந்தானா கண்டிப்பாக ரோசப்பட்டு இந்த வீட்டை விட்டே போயிருப்பான். சும்மா இப்போ கூட பாருங்கள், நீங்கள் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏங்கங்க வர வர நீ இப்படி பண்ணுற, ஒன்றுமே புரியலை, எதுக்காக நீ இப்படிலாம் நடந்துக்கிற? விஜய் காவேரியும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் தானே ஆசைப்பட்ட, ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது உனக்கு பிடிக்காத மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவளுக்கு நான் எதிரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல, எனக்கு பொறாமை பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரு, நீ சொல்லலைனாலும் அதான் உண்மை போல. கங்கா தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கு எனக்கும் பெரிய சண்டையாயிரும். ஆல்ரெடி உங்கள் மேலே நான் செம்ம கோவத்தில் தான் இருக்கிறேன், என் கண்ணு முன்னாடியே நிற்காதீங்க, வெளியே போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் நம்ம கங்கா கூட பேசணும்னா அவ்வளோதான், அவள் உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிடுவா, நம்ம கிளம்பிடுவோம் பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. எங்கள் சாரதாமா இருந்துக்கிட்டு என்ன சவுண்டு, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏண்டி கங்கா குமரன் தம்பி கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்ககிட்டயும் நான் எதுவும் பேசக்கூடாது, அவர்கிட்டயும் எதுவும் பேசக்கூடாதுன்னா அப்போ நான் என்ன தான் பண்ணணும் சொல்லுங்கள், எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ ஏன் சம்மந்தமே இல்லாமல் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாமா ரொம்பவே குழம்பி போயிருக்கிறாங்க. நான் என்ன பேசினாலும் உங்களுக்கு குத்தமாக தான் தெரியும், தப்பாக தான் தெரியும், அதுக்காக என்னால் வாயை மூடிட்டுலாம் அமைதியாக இருக்காது. ஏதோ இப்போ கூட அந்த வீடு கிடைக்கிறதுக்கு முழு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே, விஜய் மட்டும்தான் அந்த பசுபதி கிட்ட இது பண்ணி இந்த வீடை கஷ்டப்பட்டு மீட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. குமரன் தம்பி, நிவீன் தம்பி எல்லாரும் தான் இந்த விஷயத்தில் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் கங்கா, ஆனால் அவங்க எல்லாருமே நம்மளுக்கு ஒரு விதத்தில் தெரியும். சரியா? குமரன் தம்பி நம்ம சின்ன வயசில் நம்ம சொந்தக்கார பையன். ஆனால் விஜய் எடுத்துக்கோ, விஜய் அவர் நமக்காக இவ்வளோ தூரம் செய்யணும்னு அவசியமே இல்லைல்ல. அந்த பையனை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கிறேன், எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்கிறேன், கொஞ்சம் கூட மனசில் எதையுமே வச்சுக்காம நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காக எல்லாமும் பண்ணுச்சுல. என்னால் அதெல்லாம் யோசிச்சாலே முடியலை, சத்தியமாக அழுகு தான் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் தம்பி ரொம்பவே நல்ல பையன்டி கங்கா, நீ ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோ. அப்படி ஒரு பையன் நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்க கேட்க எங்கள் கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. அம்மா தாயை தயவு செஞ்சு வாயை மூடு, இதுக்கப்புறம் இதை பற்றி நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். சாரதாமாவுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு தயவு செஞ்சு போமா, எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும், நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு படுத்துறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நம்ம விஜயை ஹக் பண்ணி ரொம்பவே அழுகுறாங்க. ஏங்க எங்கள் குடும்பத்து மேலே உங்களுக்கு அவ்வளோ பாசமா, அப்படி என்னங்க நாங்கள் பண்ணிட்டோம், நாங்கள் எவ்வளோ தூரம் உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கிறோம், ஆனால் கொஞ்சம் கூட நீங்கள் எதையுமே மனசில் வச்சுக்கலையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. காவேரி என்ன பேசுகிற, அதெல்லாம் நான் எதுக்காக மனசில் வச்சுக்கணும் சொல்லு, என் காவேரி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ அசிங்கப்பட்டேன், அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போது இந்த நிமிஷம் நான் உன் கூட இருக்கிறது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியும். இதுக்காக நான் எவ்வளோ நாள் ஏங்கினேன், ஒரு வழியாக இப்போது எல்லாமும் எனக்கு வந்து கிடைச்ச மாதிரி இருக்குது. என் அம்மாவே எனக்கு வந்து மறுபடியுமே என்கிட்ட வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ பாரு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷம், நீ என் பக்கத்தில் இருக்கிற, என் குழந்த வயிற்றுல இருக்குது, இன்னும் பாரு, இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி வீடு திரும்ப கிடச்சதுல எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷம் தானே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்க பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க அம்மாலாம், அதான் அவங்க கண் கலங்கிட்டாங்க. நானுமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறேன், பாட்டிக்கெலாம் அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் விஜய் இருந்து, இல்லை உன் அக்கா முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லையே, அதான் கேட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ம விஜய்கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவாங்க அக்கா கோவத்தில் இருந்துச்சு, மாமா ஃபோன் போட்டாலும் எடுக்கல, மாமா இன்னுமே வரலை, ஏதோ அவர் சின்ன குழந்தைன்னு நினச்சிக்கிட்டு அது அவ்வளோ கோவத்தில் இருந்துச்சு, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து கோதாவரி கொஞ்சம் சரியாகவே இல்லை, கொஞ்சம் முகம் கொடுத்து சரியாக பேசுறதில்ல, எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் உருன்னே இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் அக்கா எப்போவுமே அப்படிதாங்க, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லி சமாளிச்சிடறாங்க. எங்கள் மனசுக்குள்ளேயே வந்து நம்ம காவேரி ஃபீல் பண்ணுறாங்க. மறுநாள் தாத்தா பாட்டி வந்து பேசுகிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கவலையாக பேசுகிறாங்க. எங்க எனக்கு விஜய் ஞாபகமாகவே இருக்குது, நம்ம எதுனாலும் பேசி செஞ்சு நம்ம விஜய் காவேரியை மறுபடியுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ என்னதான் பேசினாலும் கண்டிப்பாக விஜயோட மனசு மாறாது, கொஞ்ச நாள் போகட்டும், அவனோட கோவம்லாம் குறையட்டும், அவனே வந்து வந்துடுவான், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. சரிங்க, அதுக்காக நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணாமல் விட்டுறக்கூடாதுல்ல, காவேரிக்கு வளகாப்புலாம் செய்யணும்ல முறைப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, ஆமாம் நீயும் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க இப்போ உடனே நம்ம கிளம்பி போகலாம், வீட்டுக்கு போயிட்டு இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட வீட்டுக்குமே தாத்தா பாட்டி வராங்க. தாத்தா பாட்டி திடீர்னு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல, கொஞ்சம் ஷாக்கில் தான் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அம்மா ரெண்டு பேர்த்தையுமே உள்ளக்க கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா இருந்துக்கிட்டு விஜய் காவேரியுமே வந்து கூப்பிட்டு வராங்க. தாத்தா பாட்டியை பார்த்ததுமே இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. இங்கே தாத்தாவை ஹக் பண்ணிடுறாரு. என்னங்க தாத்தா எதுவுமே சொல்லாமல் திடீர்னு வந்து நிற்கிறீங்க, ஒரு ஃபோன் கூட பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சும்மாதான்ப்பா ஞாபகம் வந்துச்சு, சரி அப்படியே ஒரு எட்டு உன்னையும் காவேரியும் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். உன் பாட்டிக்கு தான் உன் ஞாபகமாக ரொம்ப இருக்குதாம், அவள் தூங்கக்கூட மாட்றா சரியா, ஏன் சாப்பிடக்கூட மாட்றா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் பாட்டியை பார்க்குறாங்க. உடனே பாட்டியுமே போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன பாட்டி ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்காக சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நான் எங்கே உங்களை விட்டு என்ன ரொம்ப தூரமாக போயிட்டேன், இந்தா பக்கத்தில் தானே இருக்கிறேன், ஒரு ஃபோன் கால் பண்ணால் நான் வந்து நிற்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ விஜய் நீ நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டையா இனி, நீயும் காவேரியும் வாங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு வாப்பா, மன்னிப்பு கூட நான் கேட்டுக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான், இப்படிலாம் பிரிஞ்சு இருக்காத, நம்ம வீட்டில் வந்து இருங்கப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பாட்டி. அதை மட்டும் என்கிட்ட வந்து சொல்லாதீங்க, நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், வேறு என்ன வேணாலும் கேளுங்க நான் பண்ணுவேன், ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் வந்து என்னை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நான் சபதம் போட்ட மாதிரி ஜெயிச்சுட்டு தான் வந்து நான் வருவேன், சரிங்களா, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டி காவேரிக்கிட்டேயுமே வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு காவேரி கையை பிடிச்சி, காவேரி எதையுமே மனசில் வச்சுக்கிறாத, பாட்டி ஏதோ கோவத்தில் எல்லாமும் பண்ணிட்டேன் விஜய் மேலே இருக்கிற பாசத்தில், ஆனால் இப்போது எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு வாரிசை கொடுக்க போகிற, நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும் சரியா, பாட்டி எப்போதுமே உன்னையும் விஜயும் நினச்சிட்டு தான் எப்போதுமே இருப்போம் சரியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. வளகாப்பு பற்றி தான் நான் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், இப்போ காவேரிக்கு 5வது மாதம் சொல்ல வளகாப்பு வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்கே சாரதாமா இருந்துக்கிட்டு கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, காவேரியும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, சேர்ந்தாப்புல 2 பேர்த்துக்குமே 7வது மாதம் வளகாப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி தாத்தாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வரும்போது தாத்தா பாட்டி காவேரிக்காக நிறையா பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே ஒர்க்கு முடிஞ்சு நம்ம குமரனும் கங்காவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இவ்வளோ பொருளெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு என்ன எதுக்கு இதெல்லாம் இருக்குது, யார் வந்தா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் சாரதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஜயோட தாத்தா பாட்டி தான் வந்தாங்க, வளகாப்பு எப்போ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போனாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க, என்ன முடிவு எடுத்துருக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி அவங்க 2 பேத்துக்கும் சேர்ந்தாப்புல வந்து 7வது மாதத்துல வளகாப்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன், அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம கங்காவுக்கு அப்படியே முகமே மாறிடுது. நம்ம காவேரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து அக்கா ரொம்ப ஜாலியாக இருக்கும்க்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் விஜய் இருக்கனால எதுவுமே நம்ம கங்கா வந்து பேசலை. அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம சாரதாம்மா காவேரி பாட்டி மட்டும் இருக்கும்போது இந்த மாதிரி இங்கே பாருங்கள் சேர்ந்தாப்புலலாம் எங்களுக்கு வளகாப்பு வைக்க வேணாம், தனித்தனியாகவே வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி அப்படியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏண்டி எதுக்காக அப்படிலாம் வந்து சொல்கிற, ஒன்றா வச்சா நல்லா தாண்டி இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதான் என்ன காரணம், ஏன் இப்படிலாம் நீ சொல்லிகிட்டு இருக்கிற, காவேரிக்கு எத்தனை ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வச்சுருக்குறாங்க, அவளுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாக வச்சாங்க, அப்புறம் ரிசப்ஷன் என்ன எல்லாமும் வச்சாங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லா கிராண்டாக வைக்கலை, வளகாப்பு எனக்கு நல்லா நல்லா பெருசாக வைக்கணும் நான் ஆசைப்பட்றேன், அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி வந்து அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஆனாலும் இங்கே சாரதா கிட்ட அம்மா அக்கா ஆசைப்படுற மாதிரியே பண்ணிடலாமா, விடுமா, தனித்தனியாகவே வச்சுக்கலாம், அக்கா தான் ஆசைப்படுதில்ல, அக்கா சொல்கிறதும் சரிதானே, அக்காவுக்கும் ஆசைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துட்டு கங்காவை பிடிச்சி திட்டு. இங்கே நம்ம சாரதாமாவும் காவேரி பேசினதுக்கப்புறம் சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு கோவப்படுறாங்க. இப்போ கூட உன் சின்ன மக சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுற, நான் சொன்னால் மட்டும் இது பண்ணிகிட்ருக்கிற, எனக்கு மதிப்பே கிடையாது இந்த வீட்டில், எனக்கு மட்டும் இல்லை என் வீட்டுக்காரருக்கு கூட மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு இங்கே ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரியோட முகமே மாறிடுது. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு என்னடி இவ இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. காவேரி இதெல்லாம் நீ நினச்சி எதுவும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, உன் அக்காவை பற்றி எப்படின்னு சொல்லிட்டு தெரியும்ல, எனக்கு தெரியாதாம்மா அக்கா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி அப்படியே சமாளிச்சிடறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அக்காவுக்கு வர வர நம்மளை பிடிக்கவே இல்லை போல், நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது கூட அவளுக்கு பிடிக்கல போல் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு குமரன் கங்கா மறுபடியுமே கடைக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பைக்கில் போயிட்டுருக்கும்போது அந்த பசுபதி ஆளுங்களை அனுப்பிச்சுட்டு ஆக்சிடென்ட் பண்ண சொல்லிடுறாரு. எடுத்ததுமே பசுபதி வந்து குமரனை டார்கெட் பண்ணுறாரு. புள்ள பூச்சியாக இருந்த இவன் இப்போது இந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ திமிரா நம்மக்கிட்ட வந்து பேசிட்டு அசிங்கப்படுத்துகிற மாதிரி இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா பைக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து பசுபதி அவங்க ஆளுங்களை அனுப்பிச்சுட்டு பைக்கை வந்து இந்த மாதிரி இடிக்க சொல்கிறாங்க லாரியை வச்சு. அதே மாதிரி பசுபதி சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா பண்ணிடுறாங்க, பைக்கை தட்டி விட்றாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ நம்ம குமரனுக்கு எந்த ஒரு அடியுமே இல்லை, ஆனால் கங்காவுக்கு தலையிலேயே அடிபட்டுருது. உடனே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு கங்காவை ரொம்பவே பதறி போயிட்டு பக்கத்தில் ஒரு ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் இங்கே நம்ம குமரன் வந்து எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா, காவேரி, விஜய் எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே நம்ம கங்காவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. இங்கே விஜய், காவேரி எல்லாருமே வந்து நம்ம குமரன் கிட்ட கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாம்ல, எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை நான் சரியாக தான் போனேன், இதெல்லாம் வேணும்னு நடந்த மாதிரி இருக்குது, ஆப்போசிட்டில் வந்தவங்க ஏதோ வேணும்னு தான் வந்து இடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே எல்லாருமே வந்து இந்த பசுபதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குழந்தைக்கு எதுனாலும் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நம்ம காவேரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. கங்காவுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இங்கே நம்ம டாக்டர் வராங்க. அவங்கக்கிட்ட எப்படி குழந்தை நல்லா இருக்குதா, கங்கா நல்லா இருக்கிறாளா, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை, நல்லபடியாக இருக்கிறாங்க, கடவுள் புண்ணியத்தில் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் சாரதாமாவுக்கு அப்படியே உசுரே மறுபடியும் திரும்ப வந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போது கங்காவை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வந்து கேட்குறாங்க. தாராளமாக பாருங்கள், என்னதான் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைனாலுமே அவங்க உடம்பு ரொம்பவே வீக்காக இருக்குது, அவங்க ரொம்பவே எமோஷ்னல் ஆகுற மாதிரி, அப்புறம் அவங்க ரொம்ப கோவப்படுற மாதிரி எதுவும் பண்ண வேணாம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே நம்ம கங்கா கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க. கங்கா எடுத்ததுமே இங்கே நம்ம காவேரி விஜயை பிடிச்சி தான் திட்டுறாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இப்போது என் குழந்தைக்கு மட்டும் எதுனாலும் ஆயிருந்துச்சுன்னா அது எல்லாத்துக்குமே நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்க்கா அப்படிலாம் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உன் புருஷன் தானே அந்த பசுபதி கிட்ட தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பண்ணி இப்போ பாரு அது எங்கே வந்து நிற்குது, அந்த பசுபதி தான் அந்த ஆக்ஷன் பண்ணதே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் அப்படியே எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. அடுத்தடுத்து கங்கா ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வந்து எதுவுமே பேச முடியாமல் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா டாக்டர் வந்து கங்கா ரொம்பவே வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னனால இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.